Hi hello மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தீபாவளி முன்னிட்டு நம்ம சென்னையில் நியர்பை தர்காஸ் பட்டாசு கடை, நாட்டு வெடி ப்ளஸ் வந்து நார்மல் பட்டாசும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதோட ப்ரைஸ் லிஸ்ட்டு தான் இது. இது பார்த்தீங்கன்னா நாட்டு வெடி, காக்கி வெடி. இந்த வெடி வந்து ஒரு பாக்கெட் 50 ரூபா. இதில் வந்து 10 வெடி என்னமோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து பேப்பர் வெடி. இது வந்து ஒரு பாக்கெட்டு 100 ரூபா. இதுலேயும் 9 வெடி என்னமோ இருக்கும். புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க நம்ம கன்னிவாக்கத்தில். இது வந்து ஓலை வெடி, 25 வெடி இருக்கு. இது வந்து 50 ரூபா. இது வந்து சவுண்ட் ஹெவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெடி சரம் சின்னது. இது வந்து 230 ரூபாய் என்னமோ வருது ரேட்டு. இது வந்து அவுட்ரு, நாட்டு வெடி அவுட்ரு. இது வந்து 150 ரூபாய் என்னமோ வருது ரேட்டு. 150 ரூபாய். இது பீகாக் தான் ப்ரோ. இது நார்மல் பீகாக்கு. இது வந்து 165 ரூபாய் என்னமோ ப்ரைஸு. பீகாக், ஸ்மால் பீகாக் இது. இது வந்து சங்கு சக்கரம், மீடியமான சங்கு சக்கரம். இந்த சங்கு சக்கரம் வந்து 100 ரூபா, 10 பீஸ் இருக்கும். இதுலேயே மெயினான நாட்டு வெடி ரெட்டை வத்தி. இது வந்து ஒரு பாக்கெட்டு 50 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு 45 பீஸ் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதான் சொன்னாங்க. இது வந்து நாட்டு வெடி சரத்துலயும் இந்த வெடி தான் வருது, தனியாகவும் இந்த வெடி தான். இது 15 மீட்டர் சுசுரோத்தி. இது 50 ரூபா கலரு. இதே கிரீன்ல போனாலும் 55 ரூபா, அது மாதிரி தான். இது கால் கிலோ பேப்பர் பாம், நாட்டு வெடி கால் கிலோ பேப்பர் பாம். இது வந்து 50 ரூபாய் இதோட பிரைஸ். வாழை மரம் ஃப்ளவர் பாட். இது வந்து 175 ரூபாய். இது 10 பீஸ் இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தது வந்து எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லிட்டு இருப்பேன். இதுக்கப்புறம் வேற என்ன டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.